குழந்தை பிரதிஷ்டை இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் சபையை பெருக பண்ணுகிறார். வாங்க மேலே வாங்க. ஸோ ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நல்ல நிகழ்ச்சிகளை கர்த்தர் தருகிறார். நான் அதான் யோசிச்சே இருக்கிறேன், இது சண்டே சர்வீஸ் இல்லாமல் மாதத்திற்கு ஒரு டைம் வந்து இந்த குழந்தை பிரதிஷ்டைக்கும் திருமண பிரதிஷ்டைக்கும் தனியாக ஒரு நாளை நியமித்து அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களை வர சொல்லி அப்படி பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் சண்டே சர்வீஸில் டைம் இருக்கிறதுனால. ஆமே, thank you. என்ன ம் Jesus, amen, thank you Jesus. ஆண்டவர் கொடுத்த இந்த குழந்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் தந்த குழந்தையை நீங்கள் ஆண்டவருக்காக வளர்த்துவீர்களா? ஓகே. பிள்ளைக்கு முன்பாக சண்டை போடாமல், அப்படி ஒருவேளை சண்டை போட்டால் கூட உடனே ஒப்புரவாகி ஒரு நல்ல ஒரு சாட்சி உள்ள தாய் தகப்பனாக வாழ்வீர்களா? ஆமேன். இவரை வந்து ஆண்டவர் ஊழியத்திற்காக கொடுத்தா கேட்டால் மனப்பூர்வமாக தந்துடுவீங்களா? ஆமேன். எல்லாரும் கரங்களை நீட்டி எல்லாரும் ஆசீர்வதித்து ஆமேன். பிரயான் ஆதவ். ஓகே, எல்லாரும் கைகளை நீட்டி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே பிரயான் ஆதவ் என்கிற பேரை சூட்டி பிள்ளையை ஆசீர்வதிக்கிறேன். வளர்ந்து பெரியவனாகி உமக்கு பெரிய ஊழியம் செய்ய லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான பிள்ளையாய் கர்த்தர் எங்கள் பிள்ளையை மாற்றுவதற்கு எல்லாருடைய கரங்களையும் நீட்டி ஆசீர்வதித்து thank you Jesus, thank you Jesus. ஒரு பெரிய பாடல்காரனாய் வரட்டும், சுவிசேஷ வீரனாய் வரட்டும். ஆண்டவரே, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுக்குள்ள அவங்க தகப்பனார் தாயார் அவர் உன்னதமான இடத்துல கர்த்தர் வைப்பீராக. மூன்று பேரையும் ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளையை உங்க ஆலயத்துல பிரதிஷ்டை பண்றோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். Okay, God bless you. Praise Lord. கரங்களை தட்டி அவர்களை வைக்கலாம். Thank you. Praise Lord. So இது இப்போ பாப்பாவுடைய அம்மா ஃபேமிலியாக இங்கே அவங்க ரொம்ப நெருக்கமாய் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துறேன். வாங்க.